Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். திராவிட முன்னேற்ற கழகம் 75வது ஆண்டு ஒட்டி இளைஞரணி அறிவு திருவிழான்னு நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி இரண்டு பேருமே ஒரு மறைமுகமாக vijay கட்சியை ஒரு டார்கெட் பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்ற பார்வை தான் இருக்குது. அதாவது நேற்றைக்கு கட்சியை ஆரம்பித்து விட்டு இன்றைக்கு முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. ரெண்டாவது, திமுக எப்போது கட்சியை ஆரம்பித்தது? 67 வரலாறெல்லாம் பேசுகிறீங்க, வரலாறை பாருங்கள், உழைப்பும் வேண்டும் அறிவும் வேண்டும் அப்படின்றாரு. அப்போ உழைப்பும் இல்லை அறிவும் இல்லைன்றது யாருக்கு அவர் சொல்கிறாரு? துணை முதலமைச்சர் பேசும்போது தாஜ்மஹாலை கொண்டாந்து வச்சா எல்லாரும் கூட்டம் வரும், ஃபோட்டோ எடுப்பாங்க, அப்புறம் தான் தெரியும் இது வந்து அட்டைப்பெட்டியில் செஞ்ச தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லி அப்படின்றார். இப்போ vijay ஒரு அட்டைப்பெட்டி, vijay கட்சியில் உள்ளவங்களுக்கு விஜய்க்கு ஒரு வரலாறை படிக்க தெரியலை அப்படின்றதெல்லாம் இவ்வளோ விமர்சனம் அப்படின்றது நேரடியாக விஜய்க்கு சொல்லாமல் ஒரு மறைபொருளில் சொல்கிறாங்க அப்படின்றது தான் திமுகவை பார்க்க முடியுதா?
இல்லை, அதாவது வந்து திமுக ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், vijay வந்து அதிமுகவுக்கு கதவை க்ளோஸ் பண்ண பிறகு கேபி முனுசாமி என்ன சொல்கிறாரு, திரைப்பட செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு அரசியலில் வர பார்க்குறாங்கன்னு சொல்கிறாரு. நத்தம் விஸ்வநாதன் என்ன சொல்கிறாரு, 10 படங்கள் நடித்தாலே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொல்கிறார். ஸோ விஜய்க்கு ரெண்டு பக்கமும் விடி.
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கேபி முனுசாமி விமர்சனம், நத்தம் விஸ்வநாதன் விமர்சனம் அப்படின்லாம் இருந்தால் Edappadi பழனிசாமி பேசும்போது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு vijay சொல்கிறாருன்னா அவங்க கட்சி ஆட்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அப்படி தாங்க சொல்லுவார் அப்படின்றாரு. அப்போ இன்னமும் Edappadi பழனிசாமிக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. அதாவது vijay நம்ம பக்கம் வருவார் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு.
இல்லை, அதாவது வந்து
ஏன்னா இன்னொரு தகவல் வந்து என்னன்னா, vijay கட்சியில் ஒரு சர்வேலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க, யார் கூட கூட்டணி போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்கன்றாங்க. அந்த மாதிரி ஒருவேளை சர்வேல முடிவு எடுத்து அதிமுக பக்கம் போகலான்றது வந்துருவாரு. ஏன்னா இவர் தலைமையில கூட்டணின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சர்வே எடுத்து என்ன பண்ண போறோம்?
இல்லை, அது Edappadi வந்து ஒரு சூடு கண்ட பூனையாக இருக்கார். ஏற்கனவே தவெக கொடியை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொன்னார்ல, ரொம்ப அவசரப்பட்டார்ல, அதுக்கு விளைவை அனுபவிச்சிட்டாரு. vijay கதவு மூடிட்டார்ல, சரி நம்ம இனிமேல் ஒன்ஸ் பைட்டன் ட்வைஸ் ஷைன்னு ஒரு ஆங்கிலத்தில் பழமொழி இருக்குது, அது மாதிரி இனிமேல் நம்ம ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும் அப்படின்னு அவர் கட்சிக்காரரை உற்சாகப்படுறதுக்காக அவர் சொல்லிட்டாரு. ஏன் அவர் சொல்ல வேண்டியதானே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் திமுகவுக்கு போட்டி அதிமுக 53 வருஷமா நாங்கள் தான் களத்தில் இருக்கோம்னு சொல்ல வேண்டியதானே.
இல்லை இல்லை கட்சியை உற்சாகப்படுத்துறதுக்கு திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே தான் போட்டி மாதிரி நாங்கள் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தவெக தாங்க போட்டின்னு சொல்லியிருந்தா அண்ணா திமுகவே களத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வச்சுக்கலாம். ஆனால் அண்ணா திமுகவை டீக்ரேட் பண்ற மாதிரி இல்லை எராடிகேட் பண்ண மாதிரி அதை தூக்கி தூரமாக போட்டுட்டு பேசும்போது அதை எப்படி எடுத்துக்கிறது?
அந்த ஒரு கட்சி அங்கே இருக்குன்னே அவர் கண்டுக்கல vijay.
ஆமா,
ஆக்சுவலாக ஆனால் அவருடைய நோக்கம் என்னன்னா வந்து கிளீனாக இந்த பாலிடிக்ஸில் திமுகவுக்கும் எங்களுக்குமான போட்டின்னு சொல்லும்போது அதிமுக அந்த இடத்துல நீக்கிட்டு தான் அந்த இடத்துல போய் உட்கார்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் vijay கட்சி கையில் எடுக்குது. ஆக்சுவலாக அதை வச்சு என்ன பேசுறாரு, எங்களுக்கு 26% ஓட்டு இருக்கு, நாங்கள் எதுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு அவர் கேட்குறாரு.
அதற்கு முன்னாடி அவர் பேசின வீடியோ சோசியல் மீடியாவில் பெருசாக ட்ரோலாக இருந்தது. என்னன்னா, Edappadi பழனிசாமி நம்பி ஒருத்தரும் கூட்டணிக்கு போக மாட்டேன்னா annamalai கூட்டணி வச்சிருந்தப்ப கூட போனாங்க அப்படின்னு பேசினாங்க. அதாவது annamalai விட செல்வாக்கற்றவர் Edappadiன்ற ரேஞ்சில் ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயம் வந்தது.
அதாங்க, அவங்க ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க, அதிமுக பலவீனமாக இருக்குன்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. அவங்க பாஜகவை கொள்கை எதிரியாக கருதுறாங்க. பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. பாஜகவுக்கு ஒரு எதிர்மறையான ஓட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அது யாருமே அவங்க கூட இதுவரையும் சேராத இருக்கும்போது அதுவும் பலவீனமாக இருக்குன்றத இது வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லவே வேண்டியதில்லை. அது வந்து இந்த உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இது யாருக்கு தெரியாது இருக்குன்னா Edappadiக்கு மட்டுமே தெரியாத இருக்கு. இந்த ரகசியம் Edappadiக்கு மட்டுமே வந்து பூனை கண்ணை மூடிண்டா உலகம் இரண்டு போன மாதிரி அவருக்கு மட்டுமே தெரியாத இருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுது, விஜய்க்கு தெரியாங்க. கரூர் சம்பவத்துக்கு முதல் நாள் வந்து விஜய்க்கும் ஒரு பங்கு இருக்கு, அரசாங்கத்துக்கும் பங்கு இருக்குன்னு Edappadi பேசினார். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசாங்கத்தை தான் திட்டினார். அதுக்கப்புறம் ராஜேந்திர பாலாஜி, உதயகுமார் போன்றவர்கள்லாம் விழுந்து விழுந்து கூப்பிட்டாங்க. இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாதே இருக்கும். இவ்வளவு தூரம் நம்மளை சப்போர்ட் பண்ணாங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம், இவ்வளவு தூரம் நம்மளை கூப்பிட்டாங்கன்னு தெரியாதே இருக்கும். ஆனால் ஒரு வார்த்தை அதை பற்றி எங்களுக்கு ஆதரவு கொடுத்த கட்சிகளுக்கு நன்றி எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே வந்து நாங்கள் தான் திமுகவுக்கு எதிரி, நாங்கள் தான் வந்து முதன்மை சக்தி, நாங்கள் தான் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத ஒரு அதிமுக என்கிற ஒரு கட்சி சீரில் இருக்கிற மாதிரியான ஒரு நினைப்பே இல்லாமல் ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அதிமுக ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலன்னு அர்த்தம். அப்போது Edappadi நோக்கி கேள்வி கேட்கும்போது கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றதுன்னு ஒரு விஷயம் இல்லை, அது அப்படி கூட கிடையாது. அதையும் தாண்டி என்னன்னா அவங்க அதிமுக என்ற கட்சியை மதிக்கலன்ற விஷயத்த வந்து உலகத்துக்கே புரியுது, Edappadiக்கு அது புரியல ஆக்சுவலாக வந்து. அப்போ Edappadi என்ன சொல்லணும், என்னங்க நேற்று பிறந்த கட்சியை வந்து இது மாதிரி சொல்லுது, எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க, நாங்கள் 53 வருஷமா திமுகவுக்கு நேர் எதிராக இருக்கோம், திமுக அதிமுக தான் களமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற தைரியம் ஏன் வரல? இன்னும் வந்து உங்களுக்கு வந்து விஜயை வந்து நேரடியாக எதிர்க்கிறதுக்கான அல்லது இந்த மாதிரியான அவருக்கு ஒரு பதில் சொல்றதுக்கான ஒரு தைரியம் உங்களுக்கு இன்னும் வரல. அது வந்து நீங்கள் நத்தம் விஸ்வநாதனையும் எல்லையும் தூண்டி விடலாம். ஆனால் கடைசியில் என்ன சொல்லுவீங்க, ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நான் Edappadi ஏதாவது சொன்னாரா, ஒன்றும் சொல்லலை. அந்த பாயிண்ட்டுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி அடக்கி பேசுகிற ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளுறீங்க. ஆனால் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து இந்த வாட்டி தனியாக போனால் தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து தெரியும், நம்மளோட ஸ்ட்ரென்த்து தெரிஞ்சாதான் எதிர்காலத்தில் நம்ம வந்து ஒரு ப்ளே பண்ண முடியும். விஜயகாந்த் மாதிரி ஒரு மூணாவது எலெக்ஷனில் கூட்டணி போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி நம்ம வந்து இப்போ எடுத்த உடனே போனால் நாளைக்கு Edappadiயே சொல்வார், எங்கள் ஓட்டில் தான் vijay ஜெயிச்சாருன்னு.
இல்லை, இப்போ vijay கட்சியில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவை ஒரு பொருட்டாகவே கருதாமல் vijay டீல் பண்ணுறாரு.
தெரியல.
திமுக சைடில் வந்து vijay கட்சியை vijay ஒரு அட்டைப்பெட்டி அப்படின்ற ரேஞ்சில் அவங்க கொண்டு போகிறாங்க.
அதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் Underestimate பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், திமுக இன்னும் Underestimate பண்ணுறாங்க. அவர் வந்து கடுமையாக திமுகவை சாடுறாரு. அதை ஒரிஜினல் வந்து திமுகவை எப்படி சாடினார்னா ரொம்ப மோசமாக விஜயை உட்கார வச்சுட்டு அவர் ரொம்ப மோசமாக பேசினார். இந்த கரூர் விஷயங்கள்லாம் பேசிட்டு ரொம்ப மோசமாக பேசினார். ஆனால் திமுகவுக்கு என்னென்னா இப்போ அவங்கள வந்து அட்டாக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா இனிமேல் அவங்க வந்து பேசாமல் இருந்தாங்க வச்சுக்கோங்க, அது பலவீனத்தின் அறிகுறியாக பார்க்கப்படும். அதனால அவங்க பேர் சொல்லாத அட்டாக் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பேர் சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ என்னன்னா அது அவங்க மறுபடியும் களத்தில் வந்து vijay வந்தாருன்னா பேர் சொல்லி அட்டாக் பண்ணக்கூடிய லெவலில் தான் அவங்க இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் என்ன, அவருடைய செல்வாக்கு என்னன்னு தெரியாதுன்றதான் எல்லோருமே சொல்ற ஒரு விஷயம். ஆனால் அவருக்கு வந்து எந்தெந்த விதங்களில் வாக்கு வரும்ன்றது நம்மளால ஓரளவு கணிக்க முடியுது. அந்த வாக்குகள் வந்துடுதுன்னா அவர் திமுகவுக்கு உண்மையிலேயே போட்டியாக தான் இருப்பார். திமுகவை எதிர்ப்பவர்கள் ஓட்டு இதுவரை அதிமுகவுக்கு முழுசாக போயிருந்த ஓட்டு 90% போயிருந்த ஓட்டு குறைஞ்சபட்சம் அதில் 40% வந்து vijay எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பாஜகவை எதிர்ப்பவர்கள் ஓட்டு இதுவரையும் திமுகவுக்கு போயிருந்த 100% ஓட்டு அல்லது 90% ஓட்டு, அதில் ஒரு 30% ஓட்டை வந்து vijay எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தவிர விஜயோடைய ரசிகர்கள் போடுற ஓட்டு வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக ரெண்டும் வேண்டாம், vijay ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைச்சு போடுற ஓட்டுகளும் இருக்கு. சீமான்ட்ட போற ஓட்டுகள் திரும்பி கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் அவருக்கு வருமா வராதான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ திமுகவும் அதிமுகவும் என்ன நினைப்பாங்க, அவர் அன்டெஸ்டடாக தான் இருக்கார், ஆனால் இந்த மாதிரியான ஓட்டுகள் அவர் கையில் போய் சேர்ந்ததுன்னா அவர் ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக ஒரு பலமிக்க சக்தியாக வந்து எழுச்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இவங்க வாங்குற 18-20% அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போது அவர் திமுகவுக்கு நேர் எதிராக வரதுக்கான வாய்ப்பு, இன்னும் திமுக அட்டாக்கை தீவிரப்படுத்துவார், இன்னும் பாஜக அட்டாக்கை தீவிரப்படுத்துவார்னா இந்த மாதிரி ஓட்டுகள் அவருக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். போக போகல கடைசி நேரத்தில் திமுக அதிமுக ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னா நடுநிலையாளர்கள் ஓட்டு இருக்குல்ல, அதையும் சேர்த்து அவர் நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ விஜய்க்கு ஓட்டு வரத்துக்கான வழிகள் நிறைய இருக்கு. ஆனால் அந்த வழிகள்லாம் கரெக்டாக அவர் யூஸ் பண்ணி வாங்குவாரான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அடுத்த 6 மாசத்துல அவர் எப்படி ஒர்க் பண்றாரோ அதை பொறுத்து அது இருக்கு. அப்போ அவர் எப்படி கெஸ் பண்றதுன்னு முடியாத லெவல்ல திமுகவும் இருக்கு, அதிமுகவும் இருக்கு. அதிமுகவுக்கு என்ன நான் பார்த்தேன்னா அவருக்கு ஏதோ ஒன்று இருக்கு, அவரை கூட்டி நம்ம உட்கார வச்சிடணும், இல்லாட்டி நம்ம ஓட்டை அவர் பிரிச்சிருவாரு. திமுகவுக்கு என்ன இருக்குன்னா இவர் என்ன செல்வாக்கு இருக்குன்னே தெரியல, ஆனால் இவர் ரொம்ப அதிகமாக பேசுறாரு, நம்ம இதை விடக்கூடாது, நம்ம இதை எதிர்த்து நம்ம பாலிடிக்ஸ் பண்ணணும்னு என்ன அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால vijay வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேண்டிய நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்கு. இப்போ பேர் சொல்லாமல் இருக்காங்க, அடுத்து கொஞ்ச நாள்ல பேர் சொல்லி தாக்குவாங்க.
seeman கட்சியிலிருந்து தான் vijay கட்சிக்கான ஆட்கள் அதிகம் போனாரா, அதனால தான் சீமானுக்கு பெரிய கோபம், vijay விமர்சனம் பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்னைக்கு ராணிப்பேட்டையில் தவெக கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியிலிருந்து இருக்கக்கூடிய அஜய் அவர் தலைமையில் seeman கட்சியிலே வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ தவெகவில் இருப்பவர்களுக்கு ஒரு மாற்று இல்லை, உள்ளுக்குள்ளே நமக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, இல்லை பதவிகள் கொடுக்கப்படலை, இல்லை இந்த மாதிரி முரண்பாடுகள்லாம் ஏதாவது இருக்குதுன்னா அந்த அதிருப்தி, சரி இப்பயே வேற ஒரு கட்சியில் போனால் தான் அந்த இடத்த நம்ம தக்க வைக்க முடியும், இல்லை அரசியலில் கொஞ்சம் வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்று சீமானாக தான் இருக்காரா தவெகவுக்கு?
இல்லை, தவெக சார், தவெகவோட வந்து சீமானை வந்து ஒப்பிடுறது வந்து அவர் 8% ஓட்டை வாங்கி நிரூபிச்சிட்டாருன்ற ஒரு காரணத்தினால அவருக்கு ஒரு வெயிட் கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் தவெகவை பொறுத்த மட்டும் வந்து அவருக்கும் வந்து அவருடைய கட்சியிலேருந்து சமீப காலங்களில் பல மாவட்ட செயலாளர்கள் வெளியில் போயிருக்காங்க. அவங்களாம் சைலண்ட்டாக போய் தாவேக்கால இணைஞ்சிருக்காங்க உண்மையிலேயே. அது உண்மை ஆக்சுவலாக. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தாவேக்காலேருந்து ஒருத்தர் போய் அங்கே இணைஞ்சிருக்காருன்னா இது வந்து தொடர்ந்து நடக்குமா இல்லை நிறைய பேர் போவாங்களான்னு நமக்கு தெரியாது. பட் பாயிண்ட் என்னென்னா வந்து ஒரு செல்வாக்கு ரீதியில் பார்க்கும்போது seeman உக்கு ஒரு கமிட்டட் ஓட் பேங்க் இருக்குது. அது இந்த வாட்டி குறையுமா கூடுமான்றது ஒரு முக்கியமான கேள்வி. எப்படி விஜய்க்கு வந்து ஓட் பேங்க் என்னன்னு தெரியாத இருக்கோ அந்த மாதிரி இவர் ஏறுமா இறங்குமான்றது இன்னொரு கேள்வியாக இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலுமே seeman ஐ விட vijay வந்து ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நடிகராக இருக்கார். அவருக்கு ஒரு பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. அந்த ரசிகர் பட்டாளம் ஓட்டு போட்டாலே அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஓட்டு வரதுக்கான வழிகள் பலது இருக்குது. நிச்சயமாக seeman ஓட அதிகமான ஓட்டுகள் அவர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். இல்லை seeman ஓட குறைஞ்சி வாங்கலாம், seeman உக்கு ஈக்குவலாக கூட வாங்கலாம். எதாக இருந்தாலுமே வந்து யூகிக்க முடியாத ஒரு விஷயமா அது இருக்கிற போது எதுக்காக அந்த கட்சியிலேருந்து போய் போகணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து அவங்க போகிறவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். என்னென்னா vijay வந்து பார்க்க முடியல, விஜய்கிட்ட பேச முடியல, விஜயை வந்து அந்த அட்வைசர்ஸ் தடுக்கிறாங்க, இரும்பு கோட்டை மாதிரி பாதுகாக்கிறாங்க, கட்சிக்கார மாவட்ட செயலாளரை பார்க்க முடியல, ஏதோ ஒரு கட்சி கூட்டத்தில் தான் தூரக்கேந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. vijay கட்சியில் பல வருத்தங்கள் இருக்குது. யாருமே விஜயை பார்க்க முடியல, பேச முடியல, மாவட்ட செயலாளருக்கு அந்த வருத்தங்கள் இருக்குது, பார்க்க முடியல, பேச முடியலன்ட்டு. அதனால பலவித வருத்தங்களில் வந்து ஆட்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது vijay தான் இனிமேல் கவனிக்கணும். ஏன்னா விஜய்க்கும் பார்ட்டி நிர்வாகிகளுக்கும் டைரக்டான ஒரு தொடர்பு அங்கே இல்லாத இருக்குது ஆக்சுவலாக. அது வந்து பல நிர்வாகிகள் நம்மகிட்ட சொல்கிறாங்க, விஜய் வந்து பார்க்க முடியல, vijay எப்போ சார் கடைசியாக பார்த்தீங்கன்னா எப்போவும் நாங்கள் பார்த்தோம் சார், 3 வருஷத்துக்கு ஒரு தடவை முன்னாடி பார்த்தோன்றாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தோன்றாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தூரக்கேந்து தான் சார் பார்த்தோம், கிட்டக்க போக முடியல, பவுன்சர்லாம் தடுக்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்க கட்சிக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப் ஆக்சுவலாக இருக்குது. அப்போ இவங்க வந்து நேராக பார்க்க முடியாத லெவலில் இருக்கும்போது அந்த கேடருக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு வருத்தம் உண்டாகுது, நம்மளால் வந்து தலைவரை பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. அதனால் vijay தான் இதை கரெக்ட் பண்ணணும். vijay வந்து பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேன்றாரு, அவங்க நிர்வாகிகளை சந்திக்க மாட்டேன்றாரு, அந்த 4 அட்வைசர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ரூலுன்னு போயின்னு இருக்காரு. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காங்க. ஒருத்தர் பிஜேபியோட போகணுன்றாரு, ஒருத்தர் ஏடிஎம்கேயோட போகணுன்றாரு, ஒருத்தர் வந்து congress க்கு ட்ரை பண்ணி பார்த்தா என்னன்றாரு, ஒருத்தர் அவருக்கு பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை, ஒருத்தருக்கு வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி vijay வந்து என்ன பண்ணுவார் அவர்? அதனால் விஜயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அட்வைசரோட இன்ஃப்ளூயன்ஸ், அவர் சுயமாக வந்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் பேசும்போதெல்லாம் கூட எழுதி கொடுத்ததை படிக்கிற மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதனால் உண்மையிலேயே அவர் வந்து நிர்வாகிகளை பார்க்கணும். நிர்வாகிகளை பார்த்தாருன்னா திமுக தலைவர் இருக்கார், உடன்பிறப்பே வான்னு சொல்லிட்டு டெய்லி அவர் வந்து எல்லா நிர்வாகிகளும் அட்லீஸ்ட் இப்போது பார்க்குறாரு, தேர்தலுக்கு முன்னாடியாவது பார்க்குறாரு. இந்த 4 வருஷ காலம் அவர் பார்க்கல, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. குறைஞ்சபட்சம் vijay வந்து இப்போ தான் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாரையும் வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு ஒன்றிய செயலாளரோ மாவட்ட வாரியாக நீங்கள் 1 to 1 பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு உற்சாகம் வரும். நீங்கள் போகிற கூட்டத்துலலாம் பஸ்ஸில் ஏறி பேசுகிறீங்க, ஏறி பேசும்போது அந்த மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு இவன் தான் எங்கள் மாவட்ட செயலாளர் மதியழகர்னு நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்கன்னா அவனுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். அது ஆக்சுவலாக அதை நீங்கள் பண்ணவே இல்லையே. நீங்கள் இவர் தான் வந்து இந்த ஒன்றியத்தில் இருக்கிற இந்த மாவட்டத்தில் இருக்கிற 4 ஒன்றியத்தில் இவங்க தான் செயலாளர்கள் அப்படின்னு நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்கன்னா அவனுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பண்ணவே இல்லையே நீங்கள். அதனால் விஜயை பொறுத்த மட்டும் இன்னும் நிறையா வந்து அவர் பார்ட்டி ஆளுங்களோட இன்னும் நிறையா ரேப்போ வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லாட்டி வந்து லாங் ரன்னில் வந்து அவருக்கு வந்து பிரச்சனை உண்டாகும். கட்சிக்கு அவருக்கு வந்து ஒரு டிஸ்கனெக்ட் வரும், ஒரு கேப் வந்துடும் ஆக்சுவலாக. அப்புறம் வந்து ஒரு குரூப் மட்டுமே வந்து அதிகாரத்தை கைப்பற்றும், அது மட்டுமே வேலை செஞ்சிட்ருக்கும். அது வந்து எதிர்காலத்தில் வந்து விஜய்க்கும் கட்சிக்குமான இடைவெளியை அதிகரிக்கும். ஆக்சுவலாக
அமமுக பொதுச் செயலாளர் ttv தினகரன் இந்த கொடநாடு விஷயத்தை செங்கோட்டையன் கிளப்பின விவகாரத்துலேருந்து அவர் கொஞ்சம் இந்த பழைய தகவல்களை சொல்லிகிட்டு இருக்கார். அது மாதிரி ஓ பன்னீர்செல்வம் ஒரு வாரம் பொறுத்திருந்தார் தர்ம யுத்தம் பண்ணாமல் அப்படின்னு சொல்லியிருந்தா அவரே தான் மீண்டும் முதலமைச்சராக இருப்பார். கொஞ்சம் அவசரப்பட்டார், அதை இப்போ உணர்ந்திருக்கிறாரு அப்படின்றாரு. ஒருவேளை ஓபிஎஸ் கொஞ்சம் பொறுமையை காத்திருந்தால் இந்த அதிமுகவுக்கு இந்த அளவுக்கான பிரச்சனைகள்லாம் வராமையே சமாளித்திருக்க முடியும் அப்படின்றது தான் ttv சொல்லக்கூடிய விஷயமா?
இல்லை, அதாவது வந்து ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போதே பாஜக தன்னுடைய பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வெங்கையா நாயுடு இங்கேயே வந்து உட்காந்துருந்தார். ஒரு தடவை கூட மோடி வந்து பார்க்கவே இல்லை ஜெயலலிதாவை. இத்தனைக்கும் மோடி வந்து நெருங்கிய நண்பர்லாம் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை. பாயிண்ட் என்னென்னா வந்து அவருக்கு 3 தடவை வந்து போஸ்ட் கொடுத்தாங்க, சிஎம் போஸ்ட்டு sasikala மூலமாக தான் அவருக்கு வந்தது. அதை அந்த உண்மையை அவர் வந்து ஒத்துக்கணும் ஓபிஎஸ். ஆனால் sasikala வுக்கே ஒரு பதவி ஆசை வருது. இவங்கெல்லாம் போய் அம்மா நீங்கள் தான் இருக்கணும் நீங்கள் தான் இருக்கணும்னா ஜெனரல் செக்ரட்டரியாகவும் தேர்ந்தெடுத்தாங்க, முதல்வராகவும் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அங்கே போய் லெட்டர் கொடுக்க போகும்போது எனக்கு கொடுத்த பிறகு இந்த கவர்னர் வித்யாசாகரா ஒரு வாரம் இந்த சைடே வரல. அப்போது இவர் வந்து பிப்ரவரி 7, 2017 தர்மயுத்தம் இருந்தார்ல, அந்த சமயத்தில் அந்த ராத்திரியை 7 மணிக்கோ 6 மணிக்கோ போயிருந்தார்ல, அவர் மட்டும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு நம்ம பொறுமை காக்கலாம், இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்துடும், நமக்கு 3 தடவை சிஎம் கொடுத்தது இந்த குடும்பத்தினால தான் நம்ம வந்தோம், நம்ம கொஞ்சம் பொறுமை காக்கலாம்னு இருந்திருந்தாருன்னா ஒரு வாரம் கழிச்சு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து sasikala அவர்கள் ஜெயிலுக்கு போகும்போது ஓபிஎஸ் வந்து சிஎம் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கும். அந்த இடத்துல வந்து அவர் பாஜகவோட பேச்சை கேட்டுட்டு தர்மயுத்தத்துக்கு போயிட்டார். பாஜகவுக்கு என்னன்னா அந்த குடும்பத்து கையில் வந்து பார்ட்டி போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த தர்மயுத்தத்தை அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஏற்கனவே Edappadi வந்து sasikala வுடைய நன்மதிப்பை பெற்றிருந்ததுனால அவங்க ஜெயிலுக்கு போகும்போது ஓபிஎஸ் இப்படி பண்ணிட்டதுனால Edappadi யை வந்து சிஎம் ஆக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் Edappadi க்கு நன்றி இல்லாத முதுகில் குத்திட்டாரு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அதனால வந்து ஓபிஎஸ் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தாருன்னா அவர் சிஎம் ஆயிருக்கலாம்.
பொறுமை காத்திருக்க வேண்டியது ஓபிஎஸ்ஸா பிஜேபியா? ஓபிஎஸ்க்கு ஆலோசனை சொன்னவர்களா?
இல்லை இல்லை, ஓபிஎஸ் வந்திருந்தா கூட, sasikala ஜெயிலுக்கு போயிருந்தா கூட பிஜேபியும் பொறுமையோடு இருந்திருந்தா அது ஓபிஎஸ்க்கு தான் வந்து சேர்ந்துருக்குன்ற, ஓபிஎஸ்க்கும் அட்வான்டேஜாக இருந்திருக்கும்.
அதுதான் சொல்றேன் ஓபிஎஸ். ஏன்னா தர்ம யுத்தம் பண்ண சொன்னது,
பிஜேபியும் இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ்லாம் பின்னாடி தினகரனை ஜெயிலுக்கு அனுப்புகிற விஷயங்கள்லாம் தேர்தல் கமிஷன்லாம் பிஜேபி பண்ண வேலை தானே.
ஏன்னா இப்போ பிஜேபி இதை தொடங்கி வச்சிச்சு அன்னைக்கு தர்ம யுத்தத்தை பண்ணுங்கன்னு சொன்னதுன்றது வந்து குருமூர்த்தியே ஓப்பனாக சொன்னார், நான் தான் சொன்னேன்னு. ஆனால் இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்லக்கூடிய பேட்டியில் என்ன செய்யுதுன்னா 6 பேரும் போனது வந்து இவங்க கட்சி நலனுக்காக முடிவெடுத்து போன மாதிரி தெரியல, இந்த 6 பேருமே பிஜேபி சொல்லி தான் போன மாதிரி தான் செங்கோட்டையன் பேசுறாரு.
பிஜேபி என்ன அட்வைஸ் பண்ணிருக்கோம்னா, இல்லை அது தப்பு. ஆக்சுவலாக வந்து 6 பேருமே உண்மையிலேயே வந்து கட்சி ஒன்றுபடணும்னு நினச்சி தான் போனாங்க.
இல்ல செங்கோட்டையன் சொல்லக்கூடிய
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் கட்சி மோசமாக போச்சு. ஒன்று பிஜேபி
பேட்டியில பாத்தீங்கன்னா பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும், கட்சியை ஒருங்கிணைக்கிற பணியும் சொன்னாங்க, அதற்காக தான் போனோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த 6 பேர் சந்தித்ததே Edappadi யை சந்தித்ததே பிஜேபி சொல்லிதானா அப்படின்ற அந்த கோணத்துல கொண்டாந்து நிறுத்திருக்கிறாரு.
அந்த கேள்வியும் வருது.
பட் ஆனால் வந்து BJPக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் சார், ஏதோ ஒரு வகையில் அது Edappadi குரூப்பாக இருந்தாலும் சரி, தினகரன் குரூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை அதிருப்தியில் இருக்கிற செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, இல்லை sasikala வாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் இந்த BJPயோட அழுத்தம் ஏதோ ஒரு காரணம் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இவங்க BJP சொல்கிறத கேட்குறாங்களா, இல்லை BJP இதை பற்றி என்ன நினைக்குமோ தப்பாக நினைக்குமோன்னு பயந்துட்டு அவங்க செயல்பாடுகளை வகுத்து கொள்கிறாங்களா, அவங்களே தங்கள் செயல்பாடுகளை வேறு மாதிரி BJPக்கு ஏற்றபடி வகுத்து கொள்கிறாங்களா தெரியாது. நேற்று தான் வந்து தினகரன் ரொம்ப கிளியராக இனிமேல் நாங்கள் என்டிஏவோட எந்த விதமான உறவும் வச்சுக்க மாட்டோம்னு நேற்று சொல்லியிருக்கார். ஒருவேளை பின்னாடி வந்து அரசியலில் நிலைமையெல்லாம் மாறலாம், இன்னைக்கு சொல்கிறது நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க எல்லா கட்டத்திலையும் வந்து அதிமுகவுடைய இன்னர் அஃபேரில் வந்து உள்ள மூக்க நுழைக்கிறாங்க, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்க, sasikala ஃபேமிலி அதை ஹோல்டு பண்ணக்கூடாது அதிமுகவும் நினைச்சாங்க. இன்னொரு சமயம் என்ன பண்ணாங்க, Edappadi போன்றவர்கள் இருந்தால் நம்ம வந்து அவங்கள வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. Edappadi என்ன சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நான் 4.5 வருஷம் ஆட்சி நடத்தினதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணது பாஜக, அதற்கு நான் வந்து நன்றியுடையனாக இருப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அவர் ஒப்புதல் வாக்கு மூலம். ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து பாஜக அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அந்த பாயிண்ட்ல வந்து ஓபிஎஸ்க்கு வந்து பாஜக என்ன அட்வைஸ் பண்ணிருக்கணும், ஒரு வாரம் பொறுமையாரியா பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவரே சிஎம் ஆயிருப்பார். அப்புறம் ஒரு பாஜக அடிமையாக இருக்காரா இல்லை ஃப்ரெண்ட்லியாக இருக்காரானது அடுத்த கட்டம். ஆனால் பாஜக சொன்னது அவசரப்பட்டு சொன்னதுனால, அவர் அவசரப்பட்டு தர்ம யுத்தம் இருந்ததுனால இதெல்லாம் என்டையர் திங்கும் மாறி போச்சு. அது வந்து கம்ப்ளீட்டாக வேற வேற மாதிரி சுச்சுவேஷன் போயிடுது ஆக்சுவலாக. அதனால் வந்து அரசியலில் வந்து முடிவெடுக்கிறது மட்டும் இல்லை, அந்த முடிவெடுக்கிற டைம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பாடம் ஆக்சுவலாக.
பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி Edappadi சொல்லி ஒரு செங்கோட்டையன் பிரச்சனையெல்லாம் வந்தப்போ கூட முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சுட்டாங்க. ஆர்பி உதயகுமார்லாம் கூட அதே கருத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஓஎஸ் மணியன் திடீர்னு பிரிந்து சென்றவர்கள் ஒரு வருத்தம் தெரிவித்தால் மன்னிப்பு கேட்டால் கட்சியில் சேர்க்கறது கொடுத்து தலைமையிடம் பேசுவோன்னு சொல்லி வர்றாரு. ஓஎஸ் மணியன் தனித்து தான் ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறாரா அல்லது ஓஎஸ் மணியன் மூலமாக இந்த கருத்தை சொல்ல வைக்கப்படுகிறதா?
இல்லை, ஓஎஸ் மணியன் வந்து இப்போ இவரெல்லாம் பேசுகிறாங்க, உதயகுமார் பேசுகிறாங்க, ராஜேந்திர பாலாஜிலாம் பேசுகிறாரு. அவர் என்ன விஜயை கூப்பிட சொல்லி Edappadi சொல்லி தான் பேசுகிறாருன்னா அப்படி ஒரேடியாக உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து vijay வந்தால் நல்லா இருக்கும்னு ஏடிஎம்கேல ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ vijay கதவு மூட்ட உடனே ரொம்ப மன ரீதியாக அஃபெக்ட் ஆகிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட நிர்வாகிகள் தான் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அதனால் இப்போ இவங்களுக்கு என்னென்னா vijay கையை விட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அதிமுக ஸ்ட்ராங் பண்ணணும்னு டெல்டா ஏரியாவில் இருக்கிற ஓஎஸ் மணியன் போன்றவர்களுக்கு அவங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது ஏடிஎம்கேன்னு தெரியும். அதனால் அவங்களுக்கு என்னென்னா வந்து sasikalaவோ தினகரனோ இதுக்குள்ளே வந்தால் பெட்டர்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நேரடியாக வந்து கூப்பிட்டா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும்னு என்ன பண்ணுறாங்க, எப்படி உதயகுமார் பேசுகிறாரோ எப்படி ராஜேந்திர பாலாஜி பேசுகிறாரோ அந்த மாதிரி இவர் வந்து ஓபிஎஸ்க்கோ ttv க்கோ இல்லை sasikalaவுக்கோ ஒரு அழைப்பு ஓஎஸ் மணியன் விடுறாரு. ஏன்னா அவருடைய இன்ட்ரெஸ்ட் அதில் கலந்துருக்கு, அவரும் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர் தானே. அதனால் அவர் வந்து Edappadi சொல்லி இதை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கல, அவரோட ஓன் இன்ட்ரெஸ்ட் அதில் இருக்கிறதுனால ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு காயினை போட்டு வைக்கலாம் மன்னிப்புன்ற ஒரு விஷயத்தை சொல்லி சொன்னா இப்போ Edappadi கோச்சிக்க மாட்டார்ல, என்னையா நேரடியாக கூப்பிட்டு Edappadi கேள்வி கேட்பார்ல, நான் உங்களை சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வந்து இப்படி சொன்னான்னு அர்த்தம் அப்படின்னா, இல்லை சார் அதுதான் சார் மன்னிப்பு கேட்டான்னு ஒரு வார்த்தை போட்டல அப்படின்னு அவர் சொல்லலாம்ல. அதனால அது மணியனுடைய ஆசை தான். மன்னிப்பு கேட்டு அப்படின்றது விஷயம் வந்து Edappadi கோச்சிக்கூடாதுன்றதுக்காக அந்த மன்னிப்புன்ற வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரே தவிர, மற்றபடி ஓஎஸ் மணியனுக்கு என்னன்னா அவங்க உள்ளே வந்தால் நமக்கு நல்லது, வின் பண்ணுறது ஈஸின்னு அவர் நினைக்கிறார்.
நன்றி சார்.
Thank you.